Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் குழம்பு. இது இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே எட்டு பல் பூண்டு, அஞ்சாறு துண்டு இஞ்சி, மூன்று பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் அன்னாசி, ஒரு துண்டு பட்டை, ஆறு நம்பர் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே பட்டை வகையில் சேர்த்து லைட்டாக எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலாவை சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இதெல்லாம் நல்லா வேகட்டும். மசாலா எல்லாம் சிக்கன் கூட நல்லா சேரட்டும். இப்போ நம்ம சிக்கன் நல்லா வேகிறதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி மூடி எடுத்து கிளறி விடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. கிரேவி கூட கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. அவசர அவசரமாக ஒரு சிக்கன் குழம்பு ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டாக ஃபைனலாக மல்லி இலை இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கிட்ட மல்லி இலை இன்னைக்கு இல்லை, ஸோ கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். ரொம்பவே சுவையான சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.